வணக்கம்மா. என் பொண்ணுக்கு வந்து இரும்பல் சளி வந்து எப்போ பார்த்தாலும் வருதுமா. அதனால அது எதிர்ப்பு சக்தி இல்லைன்றாங்க. அதுக்காக இந்த தண்ணியை கொதிக்க வச்சு கொடுத்தா எதிர்ப்பு சக்தி நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக இதை கொதிக்க வைக்கிறேம்மா, கொடுத்துங்கிறம்மா. இதுக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துப்பேன். அஞ்சு பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கணும். இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கணும். அது ரெண்டு நான் ஒன்றா இடிச்சுக்கணும், ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கணும். அதை தண்ணியில் போட்டேன். மிளகு ஒரு பத்து எடுத்து போட்டு அதை இடித்து தண்ணியில் போட்டேன். சீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்து அதையும் ஒன்றும் பாதியமாக இடித்து தண்ணியில் போட்டேன். ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கினேன். இது கூடவே அஞ்சு வெத்தலை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வெத்தலையே அது அலசிட்டு தூளாக கிள்ளி போட்டுக்கிட்டேன். இது கூடவே கற்பூரவல்லி இருந்தால் கூட ஒன்று சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால அது விட்டுட்டேன். அடுப்பில் சிம்மில் வச்சு நம்ம ஊற்றின தண்ணி பாதி தண்ணி வர வரைக்கும் சிறுவாக கொதிக்கணும். இது தண்ணி வந்து மூணாக பங்கிட்டேன். எனக்கு, என் சின்ன பொண்ணுக்கு, என் பெரிய பொண்ணுக்கு. காரம்லாம் கரெக்டாக இருந்தது. டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். வெத்தலைலாம் போடுறோம்ல, அதெல்லாம் திட்டமாக இருக்குது. இப்போ இது என் சின்ன பொண்ணுக்கும் பெரிய பொண்ணுக்கும். வணக்கம்மா, நாளைக்கு சந்திக்கலாமா.